ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராகி களி எப்படி ரொம்ப சாஃப்டாக கட்டி எதுவும் இல்லாமல் ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத தான் சொல்ல போகிறேன். இந்த ரெசிபி பிகினராக இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே ரொம்ப சூப்பராக செய்யலாம்.
நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ வந்து ராகி மாவு வச்சு செஞ்சு காட்ட போகிறேன். நீங்களும் வந்து ஒரு இது வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு நிறைய மாவு எடுத்துட்டேன். இப்போ ஒரு கப்பு மாவுக்கு நீங்கள் ரெண்டரை கப்லேருந்து மூணு கப்பு தண்ணி தேவைப்படும். அதில் நான் ஒரு கப்பை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறேன். மாவை நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. மீதி இருக்க தண்ணியில் வந்து ஒரு கப்பை வந்து காய வச்சுக்கோங்க. சைடில் தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. எதுக்குன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சாச்சு. அடுத்தது களி செய்கிறதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன்.
உங்கள்கிட்ட வேறு பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஏன்னா நீங்கள் கிளறும் போது மேலே சாயாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான், இல்லைன்னா மேலே பற்றும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், ஏன்னா நெய் சேர்க்கும் போது உங்களுக்கு அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கரைச்சி வச்ச மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ களி கிண்டுறதுக்கு இந்த மாதிரி துடுப்பில் வச்சு கிண்டுவாங்க. என்கிட்ட துடுப்பு இல்லாதனால நான் மத்து எடுத்துக்கிறேன். அதை வந்து நல்லா எண்ணெய் நெய்யெல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. மத்து இல்லைன்னா பூரி கட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ பபுள்ஸ்லாம் வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்து கிளறி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கிளறணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போது நீங்கள் கிளற கிளறிட்டே இருக்கும் போதே மாவு கொஞ்சம் டைட்டாக ஆரம்பிக்கும். அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அது நீங்கள் வந்து கைவிடாமல் அதை கிளறிட்டே இருக்கும்போது அந்த கட்டியெல்லாம் வந்து இல்லாமல் போயிடும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கை வந்து பெயினாக தான் இருக்கும். நீங்கள் டெய்லியும் செய்ய செய்ய வந்து உங்களுக்கு அந்த வலி இருக்காது, ஈஸியாக போயிடும். பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இதை வந்து clock wise anti clock wise அந்த மாதிரி மாற்றி மாற்றி கிளறி விடுங்க. அப்படி கிளறும் போது உங்களுக்கு அந்த கட்டிகள்லாம் சீக்கிரமாக உடஞ்சிடும். நல்லா வெந்துடணும். கொஞ்சம் டைட்டானதுக்கப்புறமா நீங்கள் பக்கத்தில் சுடு தண்ணி கொதிக்க வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாமும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மாவு வந்து வேக வேக அதோட கலரும் வந்து சேஞ்ச் ஆகும். பாருங்கள் எவ்வளோ டார்க் ஆகிடுச்சுன்னு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அந்த மத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டையில் மாவு வந்து நல்லா ஒட்டி இருக்கும். மாவு நல்லா ஒட்டி இருந்தால் தான் அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள் பிடிச்ச மாதிரி இருக்குது. அதேமாதிரி நீங்கள் கையில் தண்ணி வச்சுட்டு மாவு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. அதே சமயம் சைடில் நான் வச்சுருக்க தண்ணியை வந்து கொஞ்சமாக அது மேலே ஊற்றுறேன். அந்த தண்ணி வந்து அந்த களியோட மிக்ஸ் ஆகலை, அப்போ களி வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. நான் வந்து ஒரு லோ ஃப்ளேமில் அடுப்பில் மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட கேழ்வரகு களி, அதாவது ராகி களி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு தட்டம் போட்டு நீங்கள் மூடியும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கிராமத்து சைடில் பண்ணுற மாதிரி மூட்டு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து வீட்டில் எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு வந்து குட்டி குட்டி பாத்திரமாக எடுத்து அதில் வந்து போட்டு வச்சுட்டோன்னா சாப்பிடும் போது எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி நாலு பேருங்கிறதுனால நாலு பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போட்டிங்கன்னா அந்த களி வந்து எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. சாப்பிடும்போது அது நல்லா வந்து கேக் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். மீதி இருக்கிறத வேறு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ராகி களி சாப்பிட்றதுனால சுகர் இருக்கவங்க, ப்ரெஷர் அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அதோட லெவல் வந்து குறையும். நீங்களும் வந்து உங்களால் டெய்லி சாப்பிட முடியலனாலும் வாரத்தில் ஒரு நாள் ஒரு நாள் இல்லைனா ரெண்டு டைமாவது எடுத்துக்கோங்க. ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஆல்ரெடி நம்ம சேனலில் குக்கரில் எப்படி களி செய்யலாங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது இன்னும் ஈஸியான மெத்தடாக இருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட்னால இதை வந்து உங்களுக்கு இதுவும் சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தடு தான். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் மூட்டு வச்சுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே அது செட் ஆகிடும். அதே மாதிரி ஆற வச்சதுக்கப்புறமா பாருங்கள், கையாலேயும் இந்த மாதிரி உருண்டை பிடிக்க முடியும். இந்த மாதிரியும் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.